நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025வது வருடத்துக்குண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத கொண்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய அற்புதமான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார். இவரு அவருக்கு வீடு கொடுத்திருக்கார், அவர் இவருக்கு வீடு கொடுத்திருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில இருக்காரு. 13ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. புதன் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து கும்பராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து 26ஆம் தேதிக்கு மேல மீனராசிக்கு போய் புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில உச்சம். குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. 11ஆம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி, ராகு மீனராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முக்கியமான ஒரு அமைப்பு. குரு பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு அமைப்பு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் சாதகமாக இருக்கும், சில கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களும் ஒரு ராசிக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா அது மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏழரை சனியில் கடைசி பாகத்தில் நீங்கள் இருக்கீங்க. சனி பகவான் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்காரு, ஏழரை சனியாக தான் இருக்காரு. அவரை தவிர எல்லா கிரகங்களுமே சூப்பராக இருக்கு. அவர் ராசிக்கு அதிபதி. அதை இல்லாமல் தன்னோட கடைசி நேர்கோட்டு பயணம் அப்படிங்கிறத தொடங்கிட்டாரு. இது எல்லாம் சேர்ந்து நவ கிரகங்களும் வாரி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 5வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதி உங்களோட ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். இது வந்து எப்படி சொல்றது, வாழ்க்கையில இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன், இது மட்டும் அடைஞ்சிட்டா போதும், அதை பற்றி நான் எதை பற்றி அதுக்கப்புறம் கவலைப்பட மாட்டேன் அப்படின்லாம் சில விஷயங்கள் நினச்சிருப்பீங்கல்ல. வாழ்க்கையோட லட்சியமாக இருந்திருக்கும், ஒரு வீடு கட்டிடணும்டா, சொந்த வீட்டிலன்னு போய் உக்காந்துடணும்டா அப்படின்னு. அதுமாரி நமக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதுன்னு நினச்சானுங்க, இவனை முன்னாடி கல்யாணம் பண்ணி காமிக்கணும்டா அப்படின்னு ஒரு லட்சியம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஒரு பெரிய வேலைக்கு போயிருக்கணும், 10 ரூபா பணம் சம்பாதிச்சு 4 பேர் மதிக்க வாழணும்டா, ஒரு வண்டி வாங்கணும்டா, இப்படி பல லட்சியங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதம். இது பார்த்தா அவங்கள வந்து அப்படியே தூக்கி டாப்பில் உட்கார வைக்கிறதுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது.
கிரகம் அப்படி இருக்கு, அதை தான் நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா ஒன்றும் இல்லாத ராசியை போயிட்டு சரியில்லைப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இல்லை இல்லை நீ மாட மாளிகை கூட கோபுரம் கட்டுவ, அப்படியே பொட்டி பொட்டியாக பணம் வரும், கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படி சொல்லி அது பிரயோஜனம் இல்லை. கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், அட போயா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாசத்துல சுக்கிரன் உச்சம். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது பாக பிரிவினைகள் சுமூகமா முடியும். நிறைய பாராட்டு கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகளோட பாராட்டு, சக ஊழியர்களோட பாராட்டு, குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அந்யோன்யம், உங்களை பத்தி மனைவி பாராட்டுறது, மனைவியை பத்தி நீங்க பாராட்டுறது, பிள்ளைகள் வந்து பெருமையா சொல்லிடுறது, எங்க அப்பாலாம் சூப்பரான ஆள்றா, எங்க அம்மாலாம் அப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பத்தி 4 பேர் 4 நல்ல விதமா சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது உங்க காதுக்கே திரும்பி வரும். அப்பா அன்னைக்கு அண்ணன் உன்னை பத்தி தான்ப்பா பேசியிருந்தாங்க, நம்ம ஆஃபீஸுக்கே போயிருக்க மாட்டோம், மீட்டிங்கில் நம்மளை பத்தி பேசியிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக பேசியிருந்தாருப்பா, நல்ல பேர் எடுத்துட்டப்பா அப்படின்னு சொல்லி நம்ம காதுக்கு வரும். அதுமாரி படிக்கிற பிள்ளைகள், பள்ளிக்கூடத்தில் மகர ராசி பிள்ளைகள் விளையாட்டு போட்டிகள், கல்வித்துறை, இலக்கியத்துறை சார்ந்து பல பரிசுகளை வாங்குவாங்க. தலைமை ஆசிரியர்லேருந்து ஆசிரியர்கள்லேருந்து சக மாணவர்கள் வரைக்கும் உங்களோட பேச்சாக தான் இருக்கும் பள்ளிக்கூடமே. கலைட்டாண்டா அவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட யோகம் அப்படிங்கிறத கொடுக்குது. அதுமாரி 10ஆம் இடத்துக்கும் அதிபதி யாரு? இதே சுக்கிர பகவான் தான். அப்ப தொழில் படுத்துக்கிச்சுரா, பேசாம இந்த தொழிலை மூடிட்டு எங்கேயாவது வேலை வெட்டியாவது போகலாம், ஏதோ நானும் கச்சேரிக்கு போகிறேன் என் புருஷனுங்கிற கதையா டெய்லி கடையை திறந்து உக்காந்துடுறேன், வியாபாரம் ஆகுதோ லாபம் வருதோ நட்டம் வருதோ, ஆனால் போய் உக்காந்துடுறோம். 4 பேர் ஆரம்பித்த தொழிலை மூடிவிட்டோம்னா நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுவான்ட்டு நானும் கடைக்கு போய் உக்காந்துக்கிறேன், தொழிலை பார்க்குறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற நிலை மாறி உங்கள் தொழில் வந்து ஒரு உச்சத்தை அடைய போகுது. பரவாயில்லையா, கடை ஒரு அப்பப்போ மாசத்துல 10 நாள் தான் திறந்துக்கிட்டு இருந்தான், சரி ஒன்றும் ஆகலை கடையை மூடிடுவான்னு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடை நல்லா களை கட்டுதுடா வியாபாரம் அப்படின்னு 4 பேர் வியக்கக்கூடிய அளவுக்கு புது யுக்திகளை புகுத்தி வாடிக்கையாளர்களை கவருவீங்க. உங்களோட தொழிலில் அடுத்து என்ன செஞ்சால் இதை முன்னுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற சரியான சிந்தனை அப்படிங்கிறது தெரியும். இதை பிடிச்சிட்டா, இதை தான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், இதை என்ன செய்யணும்னு தெரியாம தான் யோசிச்சுட்டு கிடந்தேன், இப்போ இதான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் பாரு தொழிலை நான் டாப்பில் கொண்டு போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அப்படி தூக்கி சும்மா நிப்பாட்டுவோங்களை உங்களோட சொந்த தொழில் அப்படிங்கிறது. அதுமாதிரி புதன் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் மகரத்தில் இருக்காரு, 5ஆம் தேதி கும்பத்துக்கு போகிறாரு, 26ஆம் தேதி மீனத்துக்கு போகிறாரு, 3 இடத்துக்கு போகிறாரு மாறி மாறி மாறி. அப்போ மாதம் தொடங்கும் போது ராசிக்குள்ளேயே புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. 6க்கும் 9க்கும் அதிபதியான புதன் உங்களோட சொந்த ராசியில 5 நாளைக்கு இருக்கார் அப்படிங்கும்போது அவரும் பாகப்பிரிவினைகளை சுமூகமாக செஞ்சு வைப்பார். எதிரிகளை வெல்லலாம். உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தன் இருக்கவே மாட்டான், அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு. அதாவது இந்த சத்ரு சம்ஹார பலம் அப்படின்னா நீங்கள் மேசராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களை சொல்லுவாங்க, இவங்ககிட்ட எதிரிகள்லாம் வச்சுக்க கூடாதுன்னு. ஆனால் மகரத்தை பார்த்தா சிம்மமே பயப்படும். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு ராசிக்காரர்களை பார்த்து பயப்படுறாங்கன்னா மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிளான் பண்ணி எதையுமே அடிக்கிறது. சாதாரண ஒரு எதிரியாக இருந்தாலும் அவனை சாதாரணமாக நினைக்காம நாலா பக்கமும் சுத்து போட்டு அவனை செயல்பட விடாமல் வச்சு அடிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா மகர ராசிக்காரர்கள் தான். அப்படி ஒரு சத்துரு சம்ஹார பலம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கு. பொதுவாகவே மகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் நல்லது செஞ்சான்னா 10 மடங்கு திரும்ப செய்வாங்க, ஒருத்தன் கெட்டது செஞ்சான்னா 100 மடங்கு திருப்பி செய்வாங்க. அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்லாம் போகிற ஆளே கிடையாது. ஏதோ ஒரு தடவை பார்ப்பேன், ரெண்டாவது தடவைலாம் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் மகர ராசிக்காரர்கள். அது இப்போ நடக்கும். அதுமாரி அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களை ஒடுக்க, உங்களை கட்சியிலேயே மேலே வரக்கூடாதுன்னு பார்க்குறானுங்க, இவன் வந்தான்னா நம்மளை வளர்க்க விட மாட்டான், இவன் மேலே ஏறி போயிடுவான் அப்படின்லாம் போட்டு நசுக்கி வச்சுருந்தாங்கன்னா எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடிய ஒரு மாசமாகவும் இருக்க போகுது. இதில் பெரும்பகுதி நாட்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் புதன் இருப்பார், 5ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும். இது தனஸ்தானம் அப்படிங்கிறப்ப நினைச்சதை நினைச்ச நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட நபர்கள் மூலமாக கிடைக்கும். சக ஊழியர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், மாமா மச்சானாக இருக்கலாம். இப்படி நிறைய ஒத்துழைக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு ஆதரவான நபர்கள் இருப்பாங்க. பழைய வண்டி வாகனத்தை போட்டுட்டு புது வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். இப்படி சகல விதமான நன்மைகள் கிடைக்குது. குரு பகவான் வக்கர நிவர்த்தி. ராசிக்கு எத்தனாவது வீட்டில் குரு இருக்காரு? 5வது வீட்டில் இருக்கார். 5வது வீட்டில் குரு பகவான் வக்கர நிவர்த்தியாய் பலமடைகிறாரு. அவரோட பார்வை உங்களோட ராசிக்கு கிடைக்குது. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்கு. இவருக்கு அவர் வீடு கொடுத்துருக்காரு, அவருக்கு இவர் வீடு கொடுத்துருக்காரு. இப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு ஆதாயம் கொடுக்கக்கூடியதா மாற்றி காட்டும். உங்களோட துறை எந்த துறையா இருந்தாலும் அந்த துறையில நீங்க ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற அளவுக்கு வளரலாம். அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதீத தைரியம் அப்படிங்கிறது இருக்கும். விவிஐபிகளோட சந்திப்புலாம் கிடைக்கும். நீங்கள் பெரிய மனுஷன்னு பார்த்தவங்களாம் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும், பரவாயில்லையே இவ்வளோ பெரிய ஆளுக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய மனிதர்களோட சந்திப்பு, அவர்களோட பாராட்டு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாத்தையும் உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் யார் அப்படின்னு காட்டக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றிட்டு மாற்றுத்திறனாளிகள் ஏலபாளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. மகர ராசியோட விஸ்வரூபத்தை இந்த பிப்ரவரி மாதம் உலகத்துக்கு காட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.